தவ்ஹீத் அப்படின்னா என்ன மீனிங் கேட்குறாங்க. அப்புறம் வந்து விலங்குகள்ல வந்து நாய்கள் வளர்க்கிறது தவறு, மற்ற எல்லா விலங்குகள் பூனைகள் கூட வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான ரீசன் என்ன? அது மாதிரி 5 முறை தொழுகிறதுல வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணி தொழுகையை மட்டும் ஸ்பெஷலாக சொல்றது ரீசன் என்ன? அதாவது எத்தனை தொழுகை மிஸ் பண்ணாலும் அந்த ஒரு தொழுகையை தொழுதுட்டா எல்லா பலனும் கிடைச்சிருங்கிற ஒரு வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணி தொழுகையை மட்டும் ஸ்பெஷலாக சொல்றதுக்கான ரீசன், ஐ மீன் அந்த ஒரு தொழுகை தொழுதுட்டா மற்ற எந்த தொழுகையும் தொழுகணுங்கிற அவசியம் இல்லைங்கிற கருத்துக்கு காரணம். இந்த 3 கொஸ்டின் கேட்குறாங்க.
இவங்க கேள்வி கேட்கல, அவங்க அம்மா கேள்வியை இப்ப திருப்பி கேட்கறாங்க. அவங்க அம்மா அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்களா, மூணு கேள்வி, சுருக்கமான சின்ன அளவிலான மூணு கேள்வி. தவ்ஹீத் என்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கறாங்க. தவ்ஹீத் என்கிற சொல்லுக்கு ஓரிரை கொள்கை என்று பொருள். நாங்கள் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்று பெயர் வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்றால் ஓரிரை கொள்கையை சொல்லுகிற தமிழக ரீதியிலான ஒரு அமைப்பு. ஜமாத்னு அமைப்பு, தமிழக ரீதியிலான ஓரிரை கொள்கையை சொல்லுகிற ஒரு அமைப்பு. நாங்கள் உலக அளவில் இந்த அமைப்பை முன்னெடுத்தாலும் பெயரை தமிழ்நாடு தவ்ஹீத் என்று தான் நாங்கள் வைத்திருக்கிறோம். அப்ப தவ்ஹீத் என்கிற சொல்லுக்கு ஓரிரை கொள்கை, ஒரு இறைவன் தான் என்று சொன்னால் அதுக்கு பேர் தவ்ஹீத். பல கடவுள் என்று சொன்னால் அதுக்கு பேர் தவ்ஹீத் அல்ல. ஒரு கடவுள் தான், ஒரு இறைவன் தான் என்று யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் தவ்ஹீத் என்கிற கொள்கையை சொல்கிறார்கள் அர்த்தம். ரெண்டாவது அம்மா அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, செல்ல பிராணிகள் வளர்ப்பதை பற்றி நீங்க சொல்லும் போது, இஸ்லாத்துல சொல்லும் போது நாய் வளர்க்க கூடாதுங்கிறீங்க, மற்ற பூனை போன்ற பிராணிகளை எல்லாம் வளர்க்கலாங்கிறீங்க, அதுக்கு என்ன காரணம்னு கேட்கிறாங்க. காரணம் எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லலை. இந்த அறிவுரையை சொல்லும் போது முகமது நபிகள் அவர்கள் எங்களுக்கு சொல்லலை, நாய் வளர்க்க கூடாது என்றார்கள். நாய் வளர்த்தால் அதற்கு என்ன விதமான ஒரு தண்டனை வரும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஒரு காரணம், குறிப்பிட்ட காரணங்களுக்காக வேண்டி நாய் வளர்க்கலாம். இப்போ உதாரணமா ஆட்டு மந்தையை ஒருவர் வைத்திருக்கிறார், அந்த ஆட்டு மந்தையை பாதுகாப்பதற்காக வேண்டி நாய் வளர்க்கலாம், அது தப்பில்லை. அதே போல விவசாய நிலத்தை வைத்திருக்கிறார், அந்த விவசாய நிலத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒரு நாய் வளர்க்கலாம், அது தப்பில்லை. அவசியத்துக்கு வளர்ப்பதுன்னு ஒண்ணு இருக்கு. ஆட்டு மந்தைகளை பாதுகாப்பதற்கும் விவசாய நிலங்களை பாதுகாப்பதற்காகவும் நாய் வளர்த்தால் அதை முகமது நபிகள் அவர்கள் தவறு என்று சொல்லவில்லை, தாராளமா வளர்க்கலாம். அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு, இஸ்லாத்தில் அனுமதி உண்டு. செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடாது. செல்ல பிராணினா என்ன? இவர் நாயை வந்து ஜிம்மி கும்மின்னு பேர் வச்சுக்கிட்டு வாக்கிங் போகும்போது கூட்டு போவார்ல, இவரும் போவார் நாயும் போகும். இந்த தான் பெட்டுக்கு பக்கத்திலே நாய்க்கு பெட்டு வச்சிருப்பார். இப்படி ரொம்ப ஒரு செல்ல பிராணி அந்யோன்யமா கலந்து வாழ்வார். இது வந்து இஸ்லாத்துல வேண்டாம், கூடாதுன்னு சொல்றோம். கூடாதுன்னு சொன்னதுக்கு அன்றைக்கு நபிகள் காரணம் சொல்லலை. ஆனா இன்றைக்கு அறிவியலாளர்கள் ஆய்வு செய்து ஒரு காரணத்தை சொல்றாங்க. சமீபத்தில் நாய் வளர்ப்பது தொடர்பான ஒரு ஆய்வை மேற்கொண்ட ஆய்வாளர்கள் அதற்குண்டான அறிக்கையை பொது பத்திரிகைகளிலேயே தெரிவித்தார்கள். என்ன, நாயினுடைய எச்சிலில் குறிப்பிட்ட வகையிலான ரேபிஸ் என்கிற ஒரு வைரஸ் இருக்கு. அதை வந்து நம்ம நாய்க்கு ஒரு உணவை புகட்டுறோம். உணவை புகட்டும் போது அது நம்ம கையை கடிச்சிருச்சு அல்லது எச்சில் பட்டுருச்சுன்னு வைங்க, ஏதோ ஒரு விதத்தில் நாயினுடைய எச்சில் நம்ம உடம்பிற்குள் செல்லுமையானால், நம்ம ரத்தத்திற்குள் கலக்குமையானால் ரேபிஸ் என்கிற நோய் நமக்கு ஏற்படும். இந்த ரேபிஸ் என்கிற நோய் எப்படிப்பட்ட நோய்? மறதியை அதிகரிக்க வைக்கிற, மூளையினுடைய பயன்பாட்டை குறைக்க செய்கிற ஒரு நோய். அதிகமா மறந்துடுவோம். இப்பவே மக்களுக்கு நினைவாற்றல் இல்லை. அவன் செல்போன் நம்பர் அவனுக்கே சொல்ல தெரியாது. அந்த மாதிரி நிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கும். இதுல இந்த ரேபிஸ் என்கிற நோய் தாக்கினால் கடுமையான மறதி, மூளையினுடைய செயல்பாடு படிப்படியாக படிப்படியாக குறைந்து மனிதன் என்கிற ஒரு பகுத்தறிவு ஜீவி என்கிற அந்தஸ்தையை இழந்து விடுவான். அந்த அளவு கொடூரமான வைரஸ் ரேபிஸ் என்கிற வைரஸ். அந்த வைரஸ் நாயினுடைய எச்சிலில் இருக்கிறது. அந்த எச்சில் வழியாக நம் ரத்தத்திற்குள் செல்லும் போது இப்படியான ஒரு ஆபத்து ஏற்படும் என்று இன்றைக்கு அறிவியலாளர்கள் ஆராய்ந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. நாய் வளர்க்கும் போது இந்த ஆபத்து இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அதுக்கு சாப்பாடு கொடுப்போம், திடீர்னு கடிச்சிரும், செல்லத்துல அது கடிக்கும். கடிக்கும் போது அதன் வழியாக ரேபிஸ் என்கிற வைரஸ் நம்ம ரத்தத்துல கலக்க வாய்ப்பு இருக்கு. அது போக இன்னைக்கு நம்மவர்கள்லாம் என்ன செய்வோம்னா, நாயை வாயோடு வாய் வைத்து முத்தம் கொடுப்பார் அன்புல, அதன் வழியா எச்சில் பரவும், ரத்தத்துக்குள்ள கலக்கும், ரேபிஸ் என்கிற நோய் தாக்கி மூளை செயலிழப்பு நோய்க்கு ஒரு காரணமா போயிடும். அப்ப இப்படியான காரணங்கள் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபிகள் சொன்னது அன்றைக்கு காரணத்தை சொல்லாவிட்டாலும் இன்றைக்கு காரணம் சொல்லப்படுவதை இணைத்து வைத்து பார்க்கும்போது எங்கள் நபிகள் நாயகம் ஒரு காரணத்தோடு தான் சொல்லியிருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புறோம். இதுதான் நாய் செல்ல பிராணியாக வளர்க்கக்கூடாது என்பதற்குண்டான ரீசன். அடுத்து அம்மா அவங்க கேட்கிறாங்க, ஒரு நாளைக்கு முஸ்லிம்கள் ஐவேளை தொழுகணும்னு மார்க்கத்தில் இருக்கு, உங்க மார்க்கத்தில் நீங்க தொழுகிறீங்க, வெள்ளிக்கிழமை மாத்திரம் சிறப்பு தொழுகை தொழுகிறீங்களே, வெள்ளிக்கிழமை நம்ம ஜும்மா தொழுவோம் அல்லவா, அந்த சிறப்பு தொழுகை தொழுகிறீங்களே, அந்த நாளில் சிறப்பு தொழுகை தொழுவதற்கு என்ன காரணம்? அப்ப அது தொழுதால் போதுமா? அந்த ஒரு சிறப்பு தொழுகை தொழுதா வேறு தொழுகை தொழ வேண்டிய தேவை இல்லையான்னு கேட்கிறாங்க. அப்படி அல்ல, அந்த ஒரு தொழுகையை தொழுதால் வேறு எந்த தொழுகையும் தொழ தேவையில்லை என்று எங்களுக்கு மார்க்கம் சொல்லலை. எல்லா தொழுகையும் தொழுகணும், சிறப்பு தொழுகை கூடுதலாக கவனம் செலுத்தி தொழுகணும். அது ஏன் சிறப்பு என்று பார்த்தால், பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தில் வெள்ளிக்கிழமை என்பதற்கு பல சிறப்புகள் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை என்பது இதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மனிதர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய படைக்கப்பட்டு இந்த உலகம் அழிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த வெள்ளிக்கிழமை இருக்கின்றது. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு சிறப்பு தொழுகை தொழுவதற்கு என்ன காரணம் என்றால், உலகம் அழியக்கூடிய ஒரு நாளாக இந்த வெள்ளிக்கிழமை தான் இருக்கின்றது. வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு சிறப்பு நாளாக இருக்க வேண்டும். அதுல இஸ்லாமியர்களுக்கான சிறப்பு நாள் வெள்ளிக்கிழமை. அதற்குண்டான காரணம், அந்த வெள்ளிக்கிழமை தான் உலக அழிவு நாள் ஏற்படக்கூடிய ஒன்று. வெள்ளிக்கிழமை தான் உலக அழிவு நாள் ஏற்படும் இஸ்லாம் சொல்லுது. அப்ப அந்த நம்பிக்கையில் நாங்கள் இருக்கும்போது கூடுதலாக இறைவனை வணங்கி வழிபட வேண்டிய ஒரு கடமை எங்களுக்கு இருக்கு. நாங்க மனது ரீதியா எப்படி தயார்படுத்திக் கொள்வோம் என்றால், எங்களை என்றோ ஒரு நாள் உலகம் அழிக்கப்படும், அது இந்த வெள்ளிக்கிழமையில் தான் அழிக்கப்படும். அந்த உலக அழிவுக்கு முன்பாக நியாய தீர்ப்பு நாளில் எனக்கு என்னென்ன நன்மைகள் தேவையோ அதை இப்போதே நான் தயாரித்துக் கொள்வேன். இறைவன் முன்னால் நான் குற்றமற்றவனாக நிற்க வேண்டும். என் பாவங்களை எல்லாம் நான் கழுவ வேண்டும். எல்லா மக்களோடும் சகோதரத்துவத்தோடு பழகி நன்மையை செய்து தீமையிலிருந்து என்னை நான் தடுத்துக் கொண்டு நியாய தீர்ப்பு நாளின் போது நல்லவனாக இறைவன் விரும்பக்கூடிய அடியானாக மாற வேண்டும் என்கிற எண்ணத்தை உள்வாங்கி வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகையில ஈடுபடுவோம். ஏன்னா எங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாங்களே வந்து தொழுதுட்டு போவது மாத்திரம் கிடையாது, வந்து அமர்வோம். எங்களுடைய மத பிரச்சாரர்கள் எங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க, அறிவுரை சொல்லுவாங்க, மார்க்கத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்கிற அறிவுரை எங்களுக்கு வழங்குவார்கள். அந்த ஒரு வார காலத்திற்கு அந்த அறிவுரை எங்களுக்கு போதுமானதா இருக்கும். சரி, இந்த அறிவுரையின்படி நாங்க வாழ்வோம். பொதுவா மனுஷனுக்கு ஒரு வாரத்துல சார்ஜ் குறைஞ்சிரும், ஆன்மீக பற்று ஈடுபாடுலாம் குறையுமா, அடுத்து வெள்ளிக்கிழமை வந்துடும். வெள்ளிக்கிழமை இதே மாதிரி மறுபடியும் ஒன்று கூடுவோம். மறுபடியும் அந்த பிரச்சாரம் எங்களுக்கு அறிவுரை சொல்வார், இறைவனை பயப்படுங்கள், அநியாயம் செய்யாதீர்கள், சகோதரத்துவத்தோடு நடந்து கொள்ளுங்கள், ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மம் செய்வோம் அறிவுரை சொல்வாரா. மறுபடியும் பூஸ்ட் ஏறியும், வெளியே போவோம், நன்மக்களோடு நல்ல பழகுவோம், தர்மங்கள் செய்வோம், இறைவனை அஞ்சி நடப்போம். ஏழாம் நாள்ல சார்ஜ் குறையும், மறுபடியும் வெள்ளிக்கிழமை. இப்படி எங்களை நாங்கள் பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு வாராந்திரத்தில் ஒரு சிறப்பு நாள், அது வெள்ளிக்கிழமையாக ஆக்கப்பட்டதற்குண்டான காரணம் அந்த நாளில் தான் உலகம் அழியும். அதை எண்ணி பார்த்து உள்வாங்கி இறைவனை வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காக இந்த ஏற்பாடு இஸ்லாத்தில் செய்யப்பட்டிருக்கு.